நம்ம கும்பகோணத்தில் மட்டும்தான் ஒரு குளத்தில் கொண்டாடுறது. இங்கே வந்து இது இந்த ஒரு குளத்தில் அவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை அஹ், அதை அதை ச- சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. அங்கே வந்து கங்கையாரெல்லாம் பார்த்திங்கன்னா அஹ், அ- அது இருக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் அகலத்துக்கு மேலே இருக்கும். அது நீளவாகத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏழு எட்டு ஒம்பது கிலோமீட்டருக்கு இருக்கும். ஒரு மிகப்பெரிய அஹ், நீர் பரப்பில் அவங்க கொண்டாடுறாங்க. அதே மாதிரி நான் கோதாவரி ஆற்றங்கரையில் இருக்குது. ஒவ்வொரு இந்த நாலு நகரமுமே ஒவ்வொரு ஆற்றங்கரையில் இருக்கிறது. அஹ், ஆம், இ- இது haridwar கங்கையில் இருக்குது. இது கங்கையும் யமுனையும் சேர்ற இடத்துல அக அலகாபாத்தில் இருக்குது. அஹ், இது இ- இ- இந்த இடங்கள் எல்லாமே நமக்கு பெ- மிகப்பெரிய இடத்துல இருக்கிறதுனால அவர்கள் கும்பமேளா கொண்டா நமக்கு மாசி மகம், அந்த மகம் ஒரு நாளோடு அது நிறைவு பெற்றுருது. இவங்க ஏன் வட இந்தியாவில் கொண்டாடுறதெல்லாம் எப்படின்னா, இப்போ இருக்கிற அலகாபாத்தில் இருக்கிறது அஹ், மகர சங்கராந்தி, அதாவது தை மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து ஆரம்பித்து மாசி மாதம் தேய்பிறை, அ- அதான் மாசி மாதம் அமாவாசை முடிகிற வரைக்கும் நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு கொண்டாடுவார்கள். அஹ் இது இதுதான் அதாவது அமிர்தம் தெளித்து உயிர்களை உருவாக்கக்கூடிய ஒரு விழா தான் இந்த அஹ், கும்ப கும்பமேளா. அதுதான் மகாமகமும்.